ஏப்பா மாணிக்கம், உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குதா? ஏம்மா ராஜம், நான் ஒன்று சொல்லலாமா? சொல்லு கிழவி. அவங்க வீட்டுக்கு போனோம், பொண்ணு பார்த்தோம், பொண்ணு நல்ல அம்சமாக தான் இருக்கு. ஆனால் இதில் என்ன ஒன்று சின்ன குழப்படினா, நம்ம பிள்ளையும் தலைச்சம்பிள்ளை, மூத்த பிள்ளை குடும்பத்துக்கு, அந்த பொண்ணும் தலைச்சம்பிள்ளைம்மா. அதனால அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கப்பா. நம்ம வாரிசு பிள்ளையும் குட்டியுமா தலைச்சிருக்கணும்ப்பா. அதனால இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கணும் ராஜம், அவசரப்பட்டு முடிவெடுத்துறாதீங்க. அட ஆமா கிழவி, நல்ல நேரத்துல சொன்னப்போ நான் இதெல்லாம் யோசிக்கவே இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்?
நான் ஒரு யோசனை சொல்லலாமாமா?
சொல்லுப்பா மாணிக்கம்.
இப்போதைக்கு எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாமா, அதுல எனக்கு பெரிய உடன்பாடு இல்ல.
ஏற்கனவே உனக்கு 30 வயசாக போகுதுப்பா. இது வரைக்கும் இழுத்ததெல்லாம் போதும், என்னால இதுக்கு மேல தாங்க முடியாது. உனக்கு அப்புறம் ஒரு தம்பி இருக்கா, ஒரு தங்கச்சி இருக்கா, எல்லாத்தையும் யோசிச்சு பாத்தியா? இனியே நான் காலம் தள்ள விரும்பலப்பா. என் காலத்துக்குள்ள என் பிள்ளைங்கெல்லாம் நல்லபடியா வாரிசோட இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும். எம்மாடி ராஜா, இந்த கிளவி வேற சும்மாவே கிடக்க மாட்டா போல, எதையாவது சொல்லிக்கிட்டே கிடக்கா. அந்த ரெண்டாவது பொண்ணை வேணா நம்ம பையனுக்கு முடிச்சு விட்டுறலாமாமா? அதை எப்படி கிளவி ஒத்துக்குவாங்க அவங்க வீட்டுல? மூத்த பொண்ணு இருக்கும்போது ரெண்டாவது பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவாங்க? நம்ம சொல்லி பார்ப்போம், இது உலகம் தெரிஞ்ச உண்மைதானே, யாரும் பொய் சொல்லலையே. நம்ம சொல்லி பார்ப்போம், அவங்க கேட்டாங்கன்னா சரி. சரி ஓகே, இப்பவே ஃபோன் பண்ணி பேசலாம். ஹலோ, நான் ராஜம் பேசுறேங்க. நேற்று வந்தோம்ல மாப்பிள்ளை வீடு, இப்போ நாங்கள் திரும்பவும் வீட்டார் எல்லாரும் சேர்ந்து வர்றோங்க. ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். வச்சிட்டுமா? எல்லாரும் கிளம்புங்கப்பா.
நான் வரலமா, எனக்கு ஒரு சில முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு. செல்வம், நான் வர முடியாது, எனக்கு பதிலா நீ போயிட்டு வாடா இவங்களுக்கு துணையா.
இல்லனே, நான் எப்படி போறது? அதுவும் நீ ஏன் போகல?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அம்மாவுக்கு துணையா போயிட்டு வா, அப்பதானே ஒரு பக்கபலமா இருக்கும்.
சரிண்ணே.
முதல்ல போய் சரளாவை பார்க்கணும், அவகிட்ட எப்படியாவது இதெல்லாம் சொல்லணும்.
அடடே, வாங்க வாங்க சம்மந்தி.
கிழவி முன்னாடி வா, வந்து நீ தான் பேசணும்.
உள்ள போய் அவங்களே பொண்ணை பார்க்கட்டும், நம்ம இங்க வெளியவே இருப்போம்.
யார் இவரு, இங்க எதுக்கு வந்து நிக்கிறாரு?
ஹலோ, சொல்லுங்க.
சொல்லுங்களா, யார் நீங்க?
அது எனக்கே தெரியலங்க.
இந்த லந்தெல்லாம் இங்க வேண்டாம், 5 பொண்ணுங்க இருக்கிற வீடுன்னு தெரிஞ்சதும் வீட்டுக்கே வந்துட்டீங்களா?
புரியலங்க.
நேத்து அந்த காலேஜ் பசங்கெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தானுங்களே, அவங்களோட ஆளுங்க தானே நீங்களும்? பொண்ணுங்க ரோட்ல அழகா இருந்துடக்கூடாதே, பின்னாடியே வந்துருவீங்களே. இப்ப நீங்க இங்க இருந்து கிளம்புறீங்களா இல்லையா? எங்க மாமாவை மட்டும் கூப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எங்க போஸ் மாமா வந்து உங்க மண்டையை பொளந்துருவாரு.
என்னங்க நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறீங்க?
உங்க பேர் என்ன? எந்த ஏரியால இருந்து வரீங்க?
மாணிக்கம்.
மாணிக்கமா? இவ்வளவு பழமையான பேரா நீங்க வச்சிருக்கீங்க?
ஏங்க முழுசா பேச விடுங்க. நேத்து இந்த வீட்டுக்கு எங்க அண்ணே மாணிக்கம் பொண்ணு பார்க்க வந்தாரு. அவரோட தம்பி தான் நானு. என் பேரு செல்வம்.
அப்படியா? வாங்க வீட்டுக்குள்ள வாங்க, ஏன் இங்கேயே நிக்கிறீங்க?
நல்லா தான் போங்க, எனக்கே ஒரு நிமிஷம் ஆட்டம் காட்டிட்டீங்களே.
ஐயோ சாரிங்க, மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க. அது வேற சில பசங்களால கொஞ்சம் இஷ்யூ ஆச்சு, அதனாலதான் நீங்களும் அவங்களும்னு நினைச்சு பேசிட்டேன், சாரிங்க. உள்ள வாங்க, ஏன் இங்கே நிக்கிறீங்க?
இல்லைங்க, இப்ப கிளம்பிடுவோம், அதனாலதான்.
சரிங்க. ஐயோ லூசு லூசு, நான் கண்டிப்பா ஒரு லூசு தான். மாப்பிள்ளையோட தம்பிக்கிட்டேயே இவ்வளோ வாழ்த்தனம் பண்ணிட்டேனே.
ஏங்க?
ஆ சொல்லுங்க.
இவ்வளோ பேசுனீங்களே, உங்க பேர் என்ன? நீங்க யாரு?
என்னோட பேரு லீலாங்க. நான் நேற்று பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல, தனு அக்கா, அவங்களுடைய ரெண்டாவது தங்கச்சி, மூணாவது பொண்ணு. சரிங்க, போயிட்டு வாங்க. இந்த காலத்துலயும் இப்படி ஒரு பொண்ணா? லீலா.
ஐயா, நாங்க ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட கலந்து பேசலாம்னு வந்தோம்.
சொல்லுங்கம்மா.
எங்க பிள்ளையும் வீட்டுக்கு தலைச்சம் பிள்ளை, உங்க மகளும் வீட்டுக்கு தலைச்சம் பிள்ளை. ரெண்டு பிள்ளைகளையும் சேர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது அவ்வளவு சரிப்பட்டு வராது.
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்களே? பொண்ணு பார்க்க வந்துட்டு கல்யாணம் நின்று போனா இனிமே என் பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
ஐயா, இன்னொரு விஷயமும் இருக்குங்க. எங்க பையனுக்கும் உங்க மூத்த பொண்ணுக்கும் தானே கல்யாணம் பண்ணக்கூடாது. எங்க பையனுக்கும் உங்க ரெண்டாவது பொண்ணு சரோஜாவுக்கும் கல்யாணம் பண்ணா என்ன? எங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் உங்க பொண்ணை பிடிச்சிருக்குதுங்க. மூத்த பொண்ணை பிடிக்காம கிடையாது. தப்பா தவறா நினைச்சுக்க வேண்டாம் ஐயா. அது மூத்த பொண்ணுன்றதுனால தான் வேணான்னு சொல்றேன்.
புரியுதுமா, நல்லாவே புரியுது. நீங்க வயசுல மூத்தவங்க, எதுவும் தப்பா தவறா சொல்ல மாட்டீங்க. என் ரெண்டாவது பொண்ணையே உங்க பையன் மாணிக்கத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க எனக்கு மனப்பூர்வ சம்மதம்மா.
உங்க பொண்ணுக்கிட்டேயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கங்க. பாவம், மனசுல வேற ஏதாவது ஆசை இருக்க போகுது.
அம்மாடி சரோ.
அப்பா, நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு சந்தோஷம்தான்ப்பா.
இவ மேல நம்ம எவ்வளவு ஆசை வச்சிருந்தோம், ஆனா இவ நமக்கு முன்னாடியே வேறவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாளே. ச்சே, இனிமே இங்க இருக்கவே கூடாது. பிறகு என்னம்மா, நம்ம எதுனாலும் பேசிக்கிறலாம்.
ரொம்ப சந்தோஷமாவும் உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையாவும் இருக்குது ஐயா. இந்த 2025ல கூட உங்க மகன் நீங்க சொன்ன வார்த்தையை மீறாம கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாளே, ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஏன் சொல்றேன்னா 2025னா 2K கிட்ஸ்னு இருக்கானுங்கல்ல, அவங்கள பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்களே. நான் பார்க்கறது தான் பொண்ணு, நான் பார்க்கறது தான் பையன்னு அவன் அவன் அப்படி தான் தோண்டித்தனமா இருக்காங்க. சரிங்க சம்மந்தி, நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நல்ல நாள் என்னன்னு பார்த்துட்டு கால் பண்றேன்.
சரளா.
வாங்க மாணிக்கம். என்ன இங்கே வந்திருக்கீங்க? ஜிம்மில் சேர்ந்துருக்கீங்களா?
இல்ல சரளா, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதனாலதான்.
என்ன பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு அனுமதி கொடுத்துருக்கேனே.
ஆமா, அது
சரி சரி, நான் முதல்ல வீட்டுக்கு போறேன், பின்னாடியே வா, ஓகேவா? கவனம், யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது.
சரளா.
ஆ,
என்னாச்சு, ஒரு மாதிரி பண்ற?
ஏன், நல்லா தானே இருக்கேன்.
நமக்கு வீட்ல பொண்ணு பார்த்த விஷயம் இவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ? இல்ல சொன்னா எதுவும் தப்பா நினைச்சுக்குவாளா? சரளா.
என்னங்க ஆச்சு?
ஐயோ முடியலப்பா. எதுக்கு இப்ப மூஞ்சியை கொண்டாந்து என் மூஞ்சி முன்னாடி காட்டின? எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா?
போங்க, உங்களுக்கு எப்பயுமே விளையாட்டு தான்.
அப்புறம் என்ன செல்லம், நானே எப்பயாவது தான் உன் வீட்டுக்கு வர்றேன், அதுவும் யாருக்கும் தெரியாம பதுங்கி பதுங்கி வர்றேன். இந்த டயத்துலயும் நீ கோச்சுக்கிட்டீன்னா நான் என்னதான் பண்றது சொல்லு?
ஏங்க, நான் ஏன் கோச்சுக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதா? இல்ல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
என்ன சொல்ற? எனக்கு எதுவும் தெரியாதே. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வந்தேன்.
சொல்லுங்க.
எனக்கு வீட்டுல பொண்ணு பாக்குறாங்க.
ஏங்க, அந்த பொண்ணை பாத்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
உன் அளவுக்கு எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கலமா.
இந்த லொல்லு தான் கூடாது. உங்களுக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா இல்லையா?
பிடிச்சிருக்கு.
அப்புறம் என்ன, கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமும் நீங்க என்கிட்ட முன்னாடி மாதிரி தான் இருக்கணும். அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு தான் போகணும்.
சரி சரளா, உன்னைய பார்க்காம எப்படி இருக்க போறேன்னு தான் தெரியல. வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போயிடலாமா?
அது அது அதெல்லாம் சரி வராதுங்க. நீங்க வேணா அப்பப்போ இங்க வந்துட்டு போங்க. மற்றபடி ஓடி போறதெல்லாம் கரெக்டா வராது.
ஏன் சரளா, நானும் உன் மேல பிரியமா இருக்கேன், நீயும் என் மேல ஆசையா இருக்க. அப்புறம் இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும்? நம்ம எங்கேயாவது தலைமறைவா போயிடலாம்.
மாணிக்கம், எதுவா இருந்தாலும் முதல்ல யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க பேசணும். உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்காமலாம் கிடையாது. இன்ஃபேக்ட் என் புருஷனை விட உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது உங்களுக்கே தெரியும் தானே? ஆனால் இந்த காசு பணம், இந்த சொத்து சுகம், இந்த காரு, பங்களோ, காரு, ஏசி, இது எல்லாத்துக்கும் என் உடம்பு ரொம்ப பழகிருச்சு. இதுக்காக நான் திரும்பவும் உங்கள் கூட வந்து என் வாழ்க்கையை ஆரம்பித்து முதல்ல இருந்து நான் கஷ்டப்பட முடியாது. புரிஞ்சுக்கோங்க மாணிக்கம். என்னை பாருங்க, ஏன் மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க? என் மேலே எதுவும் கோமா?
ஆ இல்ல.
நான் வேணும்னா பாதாம் பால் கொண்டு வரவா?
அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.